பண்ணாவே போதுமே, Vijaysethupathi சார் நம்ம கையில இருப்பாரே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்படி வந்துட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாருன்னா சத்தியமா டிஆர்பி எங்கேயோ இருக்குன்னு தான் தோணுது. இந்த வரும் வாரங்கள்ல வந்துட்டு இது மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாரம் இருந்தப்போ வந்துட்டு பயங்கரமா இருந்துச்சு. ஆனா நெக்ஸ்ட் வாரம் போக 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 அப்படி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கன்ட்டு அந்த மாதிரி வந்துட்டு Vijaysethupathi சார் வந்துட்டு இழுத்துட்டு போயிட்டாப்ல. அண்ட் இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அது வந்துட்டு பயங்கரமான ரோஸ்டிங். அது சௌந்தர்யா வந்துட்டு மூஞ்சில அடிச்சு செருப்பால் அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு சொல்லப்போனா ரெண்டு பேத்துக்கு. ஏன்னா ரெண்டு ராயன் அண்ட் நம்ம சௌந்தர்யா அண்ட் அவங்க வந்துட்டு ரெண்டு பேரும் எப்படி ஜோடி புறாவா இருந்தவங்களோ அந்த அந்த ஜோடி புறா இவங்களுக்கு பிடிக்கல. ஓகேங்களா, Vijaysethupathi சாருக்கு பிடிக்கல. தலைவனை பிரி பிரின்னு பிரிச்சு வச்சுட்டாங்க. என்னங்கிறத நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்றேன். அண்ட் அதை பாக்குறதுக்கு நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு செகண்ட் ப்ரோமோ வந்துட்டு பயங்கரமான ஒரு ரோஸ்டிங். என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு எப்படி சொல்றது, அப்படியே பார்க்கும்போது குதூகலமா இருக்கும். என்னடா சௌந்தர்யா பத்தி பிரிவிரின்னு பேசிட்டு இருக்காங்களே, போன வாரம்லாம் பயங்கரமா பேசியிருந்தேன், போன வாரம்லாம் என்னமா சூப்பரா பண்ண, அந்த இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருந்த, எல்லாமே நல்லா சூப்பரா பண்ணிட்டு இருந்தே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா வெளியில வந்துட்டு நம்ம விஷ்ணு வந்துட்டு கதறிக்கிட்டு இருக்காப்ல, என்னடா இவ வந்துட்டு ராயன் கூட அலையறா, இவ வந்துட்டு ராயன் கூட இருந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம விஷ்ணு ப்ரோ வந்துட்டு வெளியில ஒரு பக்கத்து கதறிக்கிட்டு இருக்காப்ல, உள்ள ஒரு பக்கத்து ராயனும் நம்ம சௌந்தர்யாவும் ரெண்டு பேரும் ஜோடி புறாக்களா கொஞ்சிக்கிட்டு அலைகிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல வந்துட்டு ஸ்வாப் பண்ணது வந்துட்டு யார் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராயன் அண்ட் Anshitha ரெண்டு பேருமே ஸ்வாப் ஆயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்துட்டு எப்படி இருந்துச்சு, கேர்ள்ஸ் டீமுக்கு நீங்க போனது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ராயன் கேட்கும்போது நல்லா பாத்துக்கிட்டாங்க சார், நல்லா இருந்தாங்க, நல்லா வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவ்வளவுதானா இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Vijaysethupathi சார் கேட்க இவன் வந்துட்டு திடீர்னு என்ன பண்ணிட்டாப்ல, அதுக்கப்புறம் வந்துட்டு பக்கத்துல இருந்த நம்ம சௌந்தர்யா வந்துட்டு ஒரு பிட்டை ஒண்ணு எடுத்து கொடுக்குறாங்க. என்ன பிட்டுன்னு பாத்தீங்கன்னா நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லு, நல்லா நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல போய் நம்ம தலைவன் வந்துட்டு பயங்கரமான கடுப்பாயிட்டாப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்துட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தது கொஞ்சம் நஞ்சமா. ஏன்னா ரெண்டு பேருமே சௌந்தர்யா வந்துட்டு ராயனுக்கிட்ட வந்ததும் போதும், சௌந்தர்யா விட்டு ராயன் பிரியல, ராயனை விட்டு சௌந்தர்யா பிரியல, ஜெஃப்ரியை கண்டுக்கவே இல்லை, பழைய ஃப்ரெண்டு ஜெஃப்ரியை கண்டுக்கவே இல்லை. அண்ட் லாஸ்ட்ல வந்துட்டு ஒரு ட்விஸ்ட்டை போட்டு ராயன் அண்ட் அந்த இது மோதிரத்தெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போவோம் தான் ஹெல்ப் போயிட்டு நம்ம விஜய் விஷால்கிட்ட கேட்க அங்க வந்துட்டு அங்கிருந்து யாரு உனக்கு பிடிக்கும்னு கேட்டா எனக்கு வந்துட்டு நம்ம ராயன் எனக்கு வந்துட்டு ஜெஃப்ரி தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்ப போ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி தலைவன் வந்துட்டு விஷ்ணு சாரி விஷால் வந்துட்டு திட்டிப்புட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு அமுச்சு விட்டாப்ல, ஜெஃப்ரி கூட போய் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல. அண்ட் அந்த மாதிரி தான் வந்துட்டு குதூகலமா வந்துட்டு ராயனுக்கும் சௌந்தர்யா குதூகலமா நல்லா நடந்துச்சு. ஓகேங்களா, ரெண்டு ஜோடி புறாவும் வந்துட்டு ஜோடியா சுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஜோடியை வந்துட்டு பிரிச்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா பக்கத்துல இருந்து வந்துட்டு இப்ப ஒரு ஆளு ராயன் எந்திரிச்சு பதில் சொல்றாருன்னா பக்கத்துல வந்துட்டு அவள் தானா அப்படிங்கிற மாதிரி வந்து Vijaysethupathi சார் கேட்க நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லு, நல்லா பாத்துக்கணும், ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கீழே உட்காந்துக்கிட்டு டாபிக் எடுத்து விடுறாங்க. ஏன்னா சொல்லுமா டாபிக் ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்ம தலைவன் கடுப்பாயிட்டு ராயன் டுபுக்கு டுபுக்கு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி நீங்க உட்காருங்க, நீங்க எந்திரி சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு செம்ம காண்டாயிட்டாப்ல. தலைவன் செம்ம காண்டானோடனே எந்திரிச்சு சொல்றாங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா ஒரு வார்த்தை தான் சார் சொல்ல வந்தேன் அப்படி, ராயனை பத்தி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்ல வந்தாங்க முட்டைக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவன் வந்துட்டு சல்ப்புன்னு அடிச்சு உட்கார வச்சுட்டாப்ல, மண்டையோட அடிச்சுட்டு உட்கார வச்சுட்டாப்ல. இவர் வந்துட்டு ரோஸ்டிங் இந்த மாதிரி வந்துட்டு வேற லெவலா போயிட்டு இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இந்த மாதிரியே போயிட்டு இந்த மாதிரியே ஒரு நல்ல குதூகலமா போயிட்டு இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இனிமே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ராயனுக்கு பதிலாக வந்துட்டு எப்பயுமே சௌந்தர்யா வந்துட்டு பதில் சொல்றீங்களா, எந்த வீக்கா இருந்தாலுமே பதில் சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேத்தையும் பயங்கரமான ஒரு அப்படியே சாணி தூக்கி அடிச்சு மூஞ்சில உருட்டி வச்ச மாதிரி தான் இருந்துச்சு அவங்க மூஞ்சி ரெண்டு பேரும். ஆனா பயங்கரமான ரோஸ்டிங் தான். ஏன்னா கேட்டா இதுக்கு வந்து பிஆர் எந்த பிரச்சனையுமே இல்லையா, சௌந்தர்யா வந்துட்டு எந்த பிரச்சனையுமே இல்லையா, இதை வந்துட்டு ஏன் கேட்கறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த விஜய் டெலிவிஷன் கமெண்ட்ஸ்ல வந்துட்டு கதறி அழுகுறாங்க பிஆர் சௌந்தர்யா பிஆர்லாம். ஏன் உங்களுக்கு வந்துட்டு வேற டாபிக் இல்லையா, எப்ப பாரு சௌந்தர்யா பிடிச்சிருக்கிறீங்க, சௌந்தர்யா பிடிச்சிருக்கிறீங்க, இல்ல சௌந்தர்யா பண்ணது வந்துட்டு கரெக்ட் போல இருக்கு அப்படிதான் ஒரு ஆள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க கமெண்ட் பாக்ஸ்ல. என்னங்க சௌந்தர்யா வந்துட்டு எப்ப பாரு டார்கெட் பண்றீங்க, முத்து மாதிரி சௌந்தர்யாவும் எப்ப பாரு டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, சௌந்தர்யா வந்துட்டு என்னங்க வேற டாபிக்கே உங்களுக்கு இல்லையா, வேற டாபிக் எவ்வளவு டாபிக் நடந்துச்சு உள்ளுக்குள்ள அதெல்லாம் பத்தி பேச வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பக்கத்து கதறிட்டு இருக்காங்க. ஆனா அங்க நடந்த வந்துட்டு அதை புரிஞ்சுக்காம இவனுங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஒரு ப்ரோமோல இருந்ததே ராயன் எந்திரிச்சு பேசுறாப்ல. எந்திரிச்சு பேசும்போது பக்கத்துல கீழே உட்காந்துருக்கவங்க வந்துட்டு சௌந்தர்யா என்ன பண்றாங்க, ஏன்னா இவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க, அதனால இவங்களை பத்தி நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்லு அப்படின்னு பாயிண்ட் எடுத்து கொடுத்து இவர் தலைவன் வந்துட்டு சொல்லவும் அவர் காண்டாயிட்டாப்ல. காண்டானோன்னு ராயனுக்கு பதிலா சௌந்தர்யா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பேட்டை மாத்திட்டு எந்திரிக்க விட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்ல விடுறாங்க. சௌந்தர்யா சொல்ல விடும்போது பயங்கரமா பேசியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்துட்டு இதான் நடந்துச்சு. ஓகேங்களா? சௌந்தர்யா வந்துட்டு மறுபடியும் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு நீங்க இனிமே பேசக்கூடாது, இந்த மாதிரி வந்துட்டு நான் அடுத்த இனி வரும் வாரங்கள்ல வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு யாராச்சும் இந்த மாதிரி பேசுனா அவங்களுக்கு வந்துட்டு பேசவே மாட்டோம், பேசவே இடம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இந்த ஒரு கான்செப்ட் வந்துட்டு எடுத்து கொடுக்குறாங்க. பயங்கரமா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் இந்த செகண்ட் ப்ரோமோ. எனக்கு பொறுத்த வரைக்கும் இது பிஆர் டீம் வந்துட்டு பயங்கரமான அடி வாங்கும். ஏன்னா வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா உடனே Vijaysethupathi சார் என்ன பண்றாரு, சௌந்தர்யா மட்டும் தான் கேட்பாரா, ஏன் எப்ப பாரு இவங்களே கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு பக்கத்து கதறிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க நடந்தது வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. இது எவ்வளவு பெரிய தப்புங்கிறது ஒருத்தன் பதில் சொல்றானா அதுக்கு முந்தி கட்டிக்கல அப்படி பாயிண்ட் பின்னாடி இருந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப கேவலமான வேலை. ஏன்னா வந்துட்டு சௌந்தர்யா பண்றதுலாம் ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்கா தான் இருக்குது. ஓகேங்களா? அதுலயும் சொல்றாங்க ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குதுங்க, ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த அந்த ஒரு வார்த்தையை சௌந்தர்யா வந்துட்டு கதறாங்க. அங்கிட்ட ஒரு பக்கம் இரிட்டேட்டிங்கா இருக்குங்கிறாங்க, எங்கிட்ட பிஆர் டீம் வந்து ஐயோ பயங்கரம் பயங்கரமா ரோஸ்டிங் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி Vijaysethupathi சார் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் எதுக்கு தான் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறத நெக்ஸ்ட் ப்ரோமோ வர முன்னாடி நம்ம ட்ரை பண்ணலாம். அண்ட் ட்ரை பண்ணலாம்னா ப்ரோமோ வரதுக்கு முன்னாடி வந்துட்டு டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.